ஆனா சீமானும் நம்ம அண்ணன் தளபதி ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா ஆட்சியை பிடிப்பாங்க. இது வந்து உறுதிண்ண. வந்தா நிலைக்க முடியாது, இப்போதைக்கு நிலைக்க முடியாது. பிரிக்கலாம், ஓட்டை பிரிக்கலாம். கண்டிப்பா இன்னும் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் 10 வருஷம் கழிச்சு கண்டிப்பா வருவாருண்ணா.
தம்பி விஜய் வந்து புதுசா அரசியலுக்கு வராரு. நேற்று கட்சி ஆரம்பிச்சிருக்காப்ல.
அது
அவர் ஒரு நடிகரா எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு அரசியல்வாதியா உங்களுக்கு எல்லாம் பிடிக்குமா? நீங்க ஆதரிப்பீங்களா?
இல்ல, நான் ஃபர்ஸ்ட் சீமானை தான் ஓட்டு போடுவேன். ஃபர்ஸ்ட்லாம் அப்படிதான் போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம வந்து மாற்றத்தை எதிர்பார்க்கணும். எப்பதான் இந்த ரெண்டு கட்சியும் ஆண்டுட்டு இருக்காங்க, எப்பதான் மாற்றம் வரும், அதை நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இவர் ஏன் வரான்ற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். இவர் ஏன் வராரு? அழகா இவர் நினைச்சாருன்னா ஒரு படத்துக்கு 150 கோடி சம்பளம் வாங்கிட்டு போறாரு, அதை வச்சு ஜாலியா இருக்கலாம். அப்படி நினைக்கல இவர், அப்படி நினைக்கல. இவர் என்ன பண்றாரு, இவர் என்ன நோக்கம் என்ன, இவரு இவரை வளர்த்துட்ட மக்களுக்காக இவர் என்ன பண்ணணும், ஸ்டேட்மெண்ட் தெளிவா போட்டிருக்காரு. என்ன வளர்த்த மக்களுக்கு நான் என்னங்க பண்ண போறேன்? அவர் கேள்வி அதான். பல வருஷமா அந்த கேள்வி அவருக்குள்ள இருந்துட்டு இருக்கு. இப்ப அதுக்கான நேரம் வந்துருச்சு. இப்ப அவருக்கு வந்து ஃபேன் பேஸ் அதிகமா இருக்கு, கிட்டத்தட்ட மக்கள் சப்போர்ட் இருக்கு. இப்ப நீங்க பாருங்க, விஜய் கிளம்பி நம்ம நிக்கிறோம். இவர் இறக்குற 2 நாளுக்கு முன்னாடி அவர் தூத்துக்குடியில போயிட்டு நல்ல விஷயங்களை பண்றாரு. ஒரு தலைவன் மறையும் போது ஒரு தலைவன் உதிக்கிறான், இவ்வளவுதானே விஷயமே. ஆனா சீமானும் நம்ம அண்ணன் தளபதி ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா ஆட்சியை பிடிப்பாங்க. இது வந்து உறுதிண்ண. ஆனா நம்ம அண்ணன் வராருன்றது ஒரு பக்கம் பெருமை விஷயம்தான், சந்தோஷமான விஷயம்தான். ஆனா வந்தா நிலைக்க முடியாது, இப்போதைக்கு நிலைக்க முடியாது. பிரிக்கலாம், ஓட்டை பிரிக்கலாம். கண்டிப்பா இன்னும் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் 10 வருஷம் கழிச்சு கண்டிப்பா வருவாருண்ணா. ஸ்டார்டிங்
எதனால நிலைக்க முடியாதுன்னு சொல்றீங்க?
அதான் சொன்னாங்களே, ஜாம்பவான்ஸ் இருக்காங்கல்ல, கண்டிப்பா வந்து வர எப்படி சொல்றது, வளர விட மாட்டாங்க. ஏன்னா நீங்க அவரோட படங்கள் லிஸ்ட்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு படத்துக்கும் பிரச்சனை, ஒவ்வொரு படத்துக்கும் பிரச்சனை. இதை நம்ம சமாளிக்கணும், இவங்களுக்கு வந்து நம்ம நல்லது பண்ணணும்னா அவர் அப்படி நினைக்கிறாருன்னா அவர் நினைப்பு கரெக்டு தான். நீங்க திங்க் பண்ணி பாருங்க கொஞ்சம். அவர் நினைச்சாருன்னா ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு படத்துக்கு 150 கோடின்னும் போது அவர் இப்படி வாங்கிட்டு போலாம். அஜித், யாரு, ரஜினிகாந்த் மாதிரிலாம் அடிக்க வச்சுட்டு போலாம். ஏன் அப்படி நினைக்கல? அவரை வளர்த்த மக்களுக்கு அவர் பண்ணணும். சினிமால இருந்து வந்தவங்க தான் அரசியல் கட்சியில இருக்காங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதா, இதே இப்ப நம்ம அண்ணன் அவரு விஜயகாந்த் அண்ணா, எல்லாமே சினிமால இருந்து வந்தவங்க தான். கண்டிப்பா ஒரு அவரு தளபதி வந்தாருன்னா கண்டிப்பா மாற்றம் வரும். நீங்க பாக்குறீங்கல்ல, ஒரு 10th +2 மாணவர்களுக்கு பிரைஸ் கொடுத்தாரு. இதெல்லாம் யாரும் பண்ணல, எந்த ஒரு நடிகரும் பண்ணல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, திங்க் பண்ணி பாருங்க, இவர் ஏன் பண்ணணும்?
இல்ல, ஒரு வருஷம் மட்டும் உதவித்தொகை கொடுத்து லேப்டாப் கொடுத்தனால மக்கள் ஆதரிப்பாங்கன்னு நம்புறீங்களா?
புரியல.
அவர் இப்ப 2 வருஷமா தான் கொடுத்துட்டு இருக்காரு உதவித்தொகை, லேப்டாப்.
இல்ல, அவரு பல வருஷம் பண்ணிட்டு இருக்காருன்னா அவருக்காக அப்பையில இருந்து ஆசை இருக்கு, தன்னை வளர்த்துட்டு மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்.
சரி,
இதான சிம்பிளான கான்செப்ட். இதான்.
இப்ப வந்து அவர் அரசியல் வந்து சம்பாதிக்க வரல.
சம்பாதிக்க வரலன்னா, அவரு சம்பாதிக்க நினைச்சிருந்தா அவரே அரசியலுக்கு வர போறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்ல தெளிவா மென்ஷன் பண்ணிருக்காரு. பல வருஷமா இதுக்காக தான் அவரு தன்னை தயார்படுத்தி இருந்திருக்காரு. இந்த ஒரு நாள் 2026 தேர்தல்ல அண்ணன் நிப்பாரு, நம்ம மக்கள்லாம் ஆதரிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முக்கால்வாசி அவருக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் இருக்காங்க. அவரு ஆடியன்ஸையும் தாண்டி மக்களை பிடிச்சிட்டு இருக்காரு இப்போ. அதுதான் அந்த 1.5 வருஷம் கேப் இருக்குன்னு நினைக்கிறேன். 2024 இப்போ 2025 ஒரு வருஷம் ஃபுல்லா இதான் அவருக்கு வேலையே. முழு நேரம் அரசியல் மாறுறாரு. கண்டிப்பா ஜெயிப்பாரு. அந்த ஜெயிப்பாருன்ற நம்பிக்கை இருக்கு.
இல்ல தம்பி, சம்பாதிக்கிறதுக்கு அரசியலுக்கு வரல அப்படின்னா இப்போ ஒரு படத்துக்கு 150 கோடி வாங்குறாரு, அடுத்த படத்துக்கு 200 கோடி ஆயிரும். அப்படியே சம்பாதிச்சு விட்டுற வேண்டியதானே, எதுக்கு அரசியலுக்கு வரணும்?
அதானே அவரு தன்னை வளர்த்த மக்களுக்கு ஏதாவது பண்ணணும். தன்னை வளர்த்த மக்கள் யாரும் அந்த மாதிரி நினைக்கல. அவரு விஜயகாந்த் அண்ணன் நினைச்சாரு. இப்ப அடுத்து இவரு.
நான் என்ன கேட்கிறேன்னா, நிறைய தர்மங்கள் செஞ்சவர்ன்ற பேர் வாங்கினவர் விஜயகாந்த் சார், அவரையே மக்கள் ஆதரிக்கல அப்படின்றப்போ ஒரு நடிகனா விஜய் வந்து ஆதரிக்கிறாங்க, ஒரு அரசியல் தலைவனா ஆதரிப்பாங்களா?
கொஞ்சம் ஏத்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அவரு விஜயகாந்த் அந்த மாதிரி நல்லா பண்ணாருன்னா கண்டிப்பா மக்கள் ஏத்துப்பாங்க. ஏன்னா விஜயகாந்த் அண்ணா ஏத்துக்கும் போது, ஏன்னா அரசியல் வந்தவர் யாரு, சாரி சினிமாவில இருந்து வந்தவர் தான்.
இல்ல, விஜயகாந்த் அண்ணாவை எப்ப ஏத்துக்கிட்டாங்கன்னா அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு ஏத்திருக்காங்க, இன்னைக்கு கொண்டாடுறாங்க.
எல்லாம் அந்த சோசியல் மீடியாலயே அவரை பத்தி தப்பு தப்பா போட்டு அவர் ஒரு வழி பண்ணிட்டீங்க.
அவர் உயிரோட இருக்கும்போது அவர் வந்து கண்டிக்கவே இல்லை.
ஆனா அண்ணா அப்படி கிடையாது, தளபதி அப்படி கிடையாது. கரெக்டா இருக்காரு. மக்களுக்கு என்ன பண்ணணும் பக்காவான ஒரு பிளான் போட்டுதான் இருக்காரு. கண்டிப்பா வருவாரு. வந்தாருன்னா மக்கள் ஆதரிப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
உங்க ஓட்டு யாருக்கு?
ஃபர்ஸ்ட் நான் சீமான் போட்டுட்டு இருந்தேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா சீமான் தான் போட்டுட்டு இருந்தேன். ஆனா இப்போல இருந்து என் ஓட்டு எங்க தளபதிக்கு தான். நான் தளபதி ஃபேன். பிளஸ் எங்க வீட்டுல எல்லாரும் எங்க ஊர்ல முக்கால்வாசி பேர் தளபதி ஃபேன்ஸ் தான். அதனால ஆனா மாற்றம் வேணும், அவ்வளவுதானே. வர்றாங்க, யாரு வரா வரல முக்கியம் இல்லை. ஏன்னா நான் இப்போ இந்த 2 வருஷமா ஏன் போட்டுட்டு இருக்கேன்னா மாற்றம் வேணும் எனக்கு. திமுக அதிமுக இது ரெண்டை தவிர்த்து மீதி எது வேணா வரட்டும்னா. ஏன்னா மாற்றம் வேணும்ல. பார்த்தாச்சு, 10 வருஷத்துக்கு மேல 20 வருஷத்துக்கு மேல பார்த்தாச்சு ஆட்சியை. கொஞ்சம் மாற்றம் வேணும். மாற்றம் வந்தா கொஞ்சம் நல்லது நடக்கும். ஆனா சீமானா வந்தாலும் மாற்றம் நடக்கும், நல்லது பண்ணுவாரு. ஏன்னா ஒரு சீமானெல்லாம் பயங்கரமான ஆள் அவர்லாம். அவர்லயே ஏன் இந்த மக்கள் இன்னும் வந்து ஏன் கொண்டாடலன்ற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. ஆனா அவரும் நல்லவர் தான். அவர் வந்தாலும் நல்லா பண்ணுவாரு. எனக்கு தெரிஞ்சு 2 பேரும் வந்து நின்னாங்கன்னா யாராலையும் ஒண்ணே பண்ண முடியாது. ஏன்னா என்ன மாதிரி பசங்க வந்து நிறைய பேர் வந்து சீமான் பிளஸ் தளபதி தான். நான் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் சீமான் போட்டுட்டு இருந்தேன், இப்போ வந்து தளபதி தான். இதுக்கப்புறம்
அதாவது நாட்டில் மாற்றம் வரணும்னா ஒண்ணு சீமான் அண்ணா வரணும், இல்ல தளபதி வரணும்னு நீங்க விரும்புறீங்க.
கண்டிப்பா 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 இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. 100க்கு 100% மாற்றம் வர வேண்டும் அப்படின்னா இவங்க 2 பேர்ல யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பா வந்தே ஆகணும். 2 பேரும் வந்தாங்கன்னா அது மிகப்பெரிய மாற்றமா இருக்கும்.
ஓ, ரெண்டு பேர் வந்து கூட்டணி வைக்கணும்ன்றீங்க.
கூட்டணி வச்சா உண்மையுமே அது ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா கூட்டணி வச்சா நல்லா இருக்கும். ஆனா அப்படி வைக்கணும், வச்சு 2 பேரும் வந்து நிக்கணும். நின்னாங்கன்னா கண்டிப்பா வந்து நல்ல ஆட்சி வரும், நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், மக்களுக்கு நல்ல உதவிகள் வரும். சின்ன சின்ன கிராமங்கள்லாம் இன்னும் அப்படியே இருக்கு. எங்க ஊர் சைட்லாம் அப்படியே சில விஷயங்கள்லாம் இருக்கு. கோரிக்கை கொடுத்து பண்ணல. ஏன், எதுக்கு?
ஆனா நம்ம அண்ணன்லாம் வந்தா பண்ணுவாங்க. நீங்க பாக்குறீங்களா மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வளவு தூரம் பண்ணியிருக்காருன்றது? அரசியல் கட்சி தலைவர்களே பண்ணல. பட் நம்ம ஒருத்தர் சினிமால ஒருத்தர் பண்ணும்போது யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம் தானே. அவர் ஃபர்ஸ்ட் ஏன் வராருன்ற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாலே போதுண்ணே, வேற எதுவுமே தேவையில்லைண்ணே.
தேங்க்யூமா.
தேங்க்ஸ்ண்ணா.